ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எம்பிபிஎஸ் முடித்த ஒருத்தர் பிஜி நீட் எக்ஸாம் எழுதி அதில் எம்எஸ் போவாங்களா அல்லது எம்டி போவாங்களா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் போன வீடியோவில் யாரெல்லாம் எம்எஸ் போவாங்க அப்படிங்கிறத பற்றி ரெண்டு சர்ஜனோட ஜாதகத்தை எடுத்து சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ணி ரூல்ஸை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் யாருக்கெல்லாம் எம்எஸ் கிடைக்காம எம்டி போவாங்க அப்படிங்கிறதுக்கு சிஆர்பி மெத்தடில் உள்ள ரூல்ஸை கொண்டு இப்போ எம்டி டாக்டரோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று பிளானட் தொடர்பு, ரெண்டு எம்டி டாக்டர் ஆகிறதுக்கான விதிகள் என்ன. இப்போ சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதோடு இல்லாமல் மேலும் 6 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு புதுசாக ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கேன். அதில் முதல் விதி, வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேரு. வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வேதை என்பது பொண்ணு மாப்பிள்ளை பொருத்தம் பார்க்குறப்ப பயன்படும் அதே விஷயம்தான். அடுத்தது வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேரு. அதில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். நாலாவது மெத்தேடு, ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் உள்ள கிரகங்களை 120 டிகிரி ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். கிளாக் வைஸ்லேயோ அல்லது ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். இது போல மேலும் 2 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்ல சொல்லியிருக்கேன். வாங்க இந்த எம்டி முடித்த ஒரு டாக்டரோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். ஒருத்தர் எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணணும் அப்படின்னா அதற்கு 10 விதிகள் சிஆர்பி மெத்தடில் கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி இதற்கு முன்னாடி போட்ட வீடியோவில் எம்பிபிஎஸ் பாஸ் பண்ண 2 டாக்டரோட ஜாதகத்தை வச்சு ரூல்ஸை மேட்ச் பண்ணியிருக்கேன். இப்போது அதனால் அந்த 10 ரூல்ஸை மேட்ச் பண்ணி காட்டலை. அதே சமயம் எம்டி முடிக்கிறதுக்கான விதிகள் என்ன அப்படின்னு ஸ்க்ரீனில் சைடில் காட்டியிருக்கேன் பாருங்க. ஏ 1 கேது தொடர்பு, அதாவது லக்னத்திற்கு கேது தொடர்பு வரணும்.
பி, செவ்வாய் கேது தொடர்பு. செவ்வாய் எப்படியாவது ஒரு விதத்தில் கேதுவோட தொடர்பை ஏற்படுத்திக்கணும். சி, சனி கேது தொடர்பு. இந்த 3 விஷயமும் யாருக்கு வருதோ அவங்க நிச்சயமாக மெடிசன், அதாவது எம்டி போவாங்க. எம்எஸ் போகணும் அப்படின்னா அதற்கு ஏற்கனவே வீடியோவில் ரூல்ஸ் சொல்லியிருக்கேன். அதனால் அதை பற்றி இங்கே டிஸ்கஸ் பண்ணலை. இது எம்டி படிப்பதற்கான விதிகள். இந்த 3 விதிகளும் நிச்சயமாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அவங்க எம்டி போய் படிக்க முடியும். படித்த பிறகு அவங்க ஃபீல்டில் சக்ஸஸ் ஆக முடியும். பாருங்க, இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு 7ஆம் இடம் மீனம். அங்கே இருக்கிற கேது தனது 7ஆம் பார்வை மூலமாக லக்னத்தை பார்க்கறதுனால லக்னத்திற்கு கேது தொடர்பு வந்திருக்குன்னு பொருள். மேலும் அந்த கேது கிரக பாதசாரத்துல பாருங்க, ரேவதி நட்சத்திரத்துல இருக்கு. ரேவதி என்பது புதனோட நட்சத்திரம், அதாவது லக்னாதிபதியோட நட்சத்திரம். இந்த விதத்திலையும் கேது லக்னம் தொடர்பு ஏற்படுது. ரூல் 2, செவ்வாய் கேது தொடர்பு. கன்னி லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்கிற கேது 3ஆம் பார்வை மூலமாக செவ்வாயை பார்க்குது. அதனால செவ்வாய்க்கு கேது தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அடுத்தது சனி கேது தொடர்பு. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடமான மீனத்துல சனியும் கேதுவும் நேரடியாகவே இணைஞ்சிருக்காங்க. அதனால 3வது விதி பொருந்தி வர்றதை பார்க்க முடியுது. இது போல இந்த சைடில் இருக்கிற 3 விதியும் யாருக்கு பொருந்தி வருதோ அவங்க எம்டி போவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை. இதே போல இரண்டாவது ஒரு எம்டி முடித்த டாக்டரோட ஜாதகத்தை இப்போ பார்க்கலாம். இது ஒரு எம்டி முடித்த டாக்டரோட ஜாதகம். இவர் டாக்டர் ஆகிறதுக்கான 10 விதிகளை இங்கே டீட்டெயிலாக நம்ம பார்க்கல. எம்டி போனதுக்கான சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிற இந்த 3 ரூல் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்க போகிறோம். முதல் ரூல், லக்னத்திற்கு கேது தொடர்பு. இந்த டாக்டர் பிறந்திருக்கிறது மேச லக்னம். லக்னத்திலேயே கேது இருக்கு. அதனால லக்னத்திற்கு கேது தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. செவ்வாய் கேது தொடர்பு. இந்த லக்னம் செவ்வாயோடையது. அதனால செவ்வாய்க்கு கேது தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். மேலும் இன்னொரு முறையிலையும் செவ்வாய்க்கு கேது தொடர்பு வருது. எப்படி அப்படின்னா, சிஆர்பி மெத்தடில் நான் சொன்ன மாதிரி ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரத்தில் அமரும் கிரகங்களை இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்துல இங்க பாருங்க, கேது இருக்கும் நட்சத்திரம் பரணி, புதன் இருக்கும் நட்சத்திரம் பூரம். இந்த பூரம் மற்றும் பரணி இரண்டுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதனால மேசத்துல பரணி நட்சத்திரத்தில் இருக்கிற கேதுவை சிம்மத்துல புதன் இருக்கும் பூரம் நட்சத்திரத்திற்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அப்போ கேது சிம்மத்துக்கு வந்துடுது. சிம்மத்துக்கு வந்த கேதுவும் செவ்வாயும் தொடர்பை ஏற்படுத்திக்கிறாங்க. அதனால இரண்டாவது வழியிலையும் செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுதுங்கிறத பார்க்க முடியுது. ரூல் 3, சனி கேது தொடர்பு. சிஆர்பி மெத்தடில் நான் சொன்ன மாதிரி வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அந்த விதத்துல கேது இருக்கும் நட்சத்திரம் பரணி, பரணியில இருந்து ஏழாவது நட்சத்திரம் பூசம். அதாவது பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். பரணியிலிருந்து பூசம் ஏழாவது நட்சத்திரம். அதனால ஏழாவது நட்சத்திரத்தில் அமரும் கிரகங்கள் இணையும் அப்படிங்கிற சிஆர்பி மெத்தேடில் இருக்கிற ரூல்ஸ் படி கேதுவும் சனியும் தொடர்பை ஏற்படுத்திக்கிறாங்க. மேலும் சனி தனது 10ஆம் பார்வை மூலமாக கேதுவை பார்க்கறாரு. இந்த விதத்திலையும் சனி கேது தொடர்பு ஸ்ட்ராங்காக ஆகுது. அதனால இவர் எம்டி முடிச்ச ஒரு புகழ்பெற்ற மருத்துவராக இருக்கிறாருங்கிறத பார்க்க முடியுது. இது போல ஒருத்தர் டாக்டர் ஆகணும் அப்படின்னா, அதாவது எம்பிபிஎஸ் முடிக்கணும் அப்படின்னா 10 ரூல் இருக்கு. எம்டி போகணும் அப்படின்னா இப்போ இந்த வீடியோல காட்டியிருக்கிற இந்த ஜாதகத்துல சொன்ன மாதிரி 3 விதிகளும் பொருந்தி வந்தால் நிச்சயமாக எம்டி போவாங்க. இது போல அடுத்த வீடியோல வேற ஒரு டாபிக்ல வேற ஜாதகங்களை அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.